الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كلوا من طيبات ما رزقناكم واشكروا لله إن كنتم إياه تعبدون. صدق الله العليم. وقال رسول الله صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே அனைத்து விஷயங்களையும் படைத்துவிட்டு சில விஷயங்களை மனிதனுக்கு இதை செய்ய வேண்டும் என்பதற்காக என்பதாக கட்டளையிடை கட்டளையிட்டிருக்கின்றான். சில விஷயங்களை மனிதன் பின்பற்ற வேண்டும், சில விஷயங்களை மனிதன் செயல்படுத்த வேண்டும். அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஆகமாக்கப்பட்ட அந்த விஷயங்கள் இருக்கின்றது அல்லவா, அல்லாஹ் தஆலாவால் இதை செய்ய வேண்டும் என்பதாக ஒப்புதல் கொடுக்கப்பட்ட அந்த விஷயங்களுக்கு ஷரியத்தின் அடிப்படையிலே மார்க்கத்திலே அதற்கு ஹலால் என்பதாக பெயர் பெயர் சூட்டப்படும். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில விஷயங்களை தடுத்திருப்பான். இதை செய்யக்கூடாது, இவ்வாறாக இருக்கக்கூடாது என்பதாக சில விஷயங்களை தடை செய்திருப்பான். அந்த தடை செய்யப்பட்ட அந்த விஷயங்களுக்கு ஹராம் என்பதாக கூறப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவால் அங்கீகரிக்கப்பட்ட அந்த விஷயங்களுக்கு ஹலால் என்பதாகவும், அல்லாஹ் தஆலாவால் தடை செய்யப்பட்ட தடுக்கப்பட்ட அந்த விஷயங்களுக்கு ஹராம் என்பதாகவும் கூறப்படும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக இந்த ஹலால் இருக்கின்றது, ஹலாலான விஷயங்கள் இருக்கின்றது, அதை பின்பற்றும் பொழுது நமக்கு சரியத்தின் ரீதியாகவும் சரி, மனித நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையிலும் சரி, அல்லாஹ் தஆலாவினுடைய அந்த பரக்கத் இருக்கின்றதே நம்முடைய வாழ்விலே ஏற்படும். அதே போன்று அந்த ஹராமான விஷயங்கள் நம்முடைய வாழ்விலே, ஹராமான அந்த செயல்கள் நம்முடைய வாழ்விலே ஏற்படக்கூடிய அந்த தருணத்திலே நாம் தீனுக்கு தூரமான விஷயங்களை செய்ய ஆரம்பித்து விடுவோம், தீனை விட்டு தூரமாக ஆகிவிடுவோம். ஆக இந்த ஹலால் இருக்கின்றதே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஹலால் சம்பந்தமாக குர்ஆனிலே கூறும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்ட இறை விசுவாசிகளே, குலூ மின் தொய்யிபாத்தின் மா ரஸக்னாக்கும், நீங்க என்ன செய்யுங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ரிஸ்க் இருக்கு, உங்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த உணவு இருக்கின்றது, அந்த உணவுல நீங்க என்ன செய்யுங்க, ரொம்ப பரிசுத்தமானதாக ஹலாலாக இருக்கக்கூடிய அந்த உணவை நீங்க என்ன செய்யுங்க, சாப்பிடுங்க. ஹலாலான உணவை என்ன செய்யுங்க, நீங்க சாப்பிடுங்க. எதுக்காக சாப்பிட சொல்றான் அல்லாஹ் தஆலா, எதுக்காக இந்த மாதிரி சாப்பிட சொல்றான் என்பதாக பார்க்கும் பொழுது, வஷ்குர் இல்லா, நீங்க என்ன செய்யுங்க, எனக்கு என்னை நன்றி எனக்கு நன்றி செலுத்துவதற்காக நீங்க என்ன செய்யுங்க, சாப்பிட்டுட்டு என்ன செய்யுங்க, எனக்கு நன்றி செலுத்துங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுறான்.
கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஹலாலான விஷயங்கள் இருக்கின்றன, அது என்னென்ன அல்லாஹ் தஆலாவால் கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்பதை பார்க்கும் பொழுது நம் உண்ணக்கூடிய அந்த உணவுகளாக இருக்கட்டும், அதிலே ஹலால் ஹராம் என்பதாக பேண வேண்டும் நாம். அதே போன்று உடுக்கக்கூடிய உடை, அதிலும் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஹலால் ஹராம் பேண வேண்டும். அதே போன்று நாம் இருக்கக்கூடிய இடங்கள், அதிலும் ஹலால் ஹராம் என்பதாக இருக்கின்றது. அதே போன்று நம்முடைய சிந்தனைகள், செயல்கள், நம்முடைய வார்த்தைகள் அனைத்திலுமே என்ன இருக்கின்றது? ஹலால் ஹராம் என்பதாக இருக்கின்றது. அதே போன்று நாம் சாப்பிடக்கூடிய, நாம் சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பாத்தியத்திலும் என்ன இருக்கின்றது? ஹலால் ஹராம் என்பதாக இருக்கின்றது. ஆக இந்த ஹலால் ஹராமை நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய வாழ்நாள் முழுவதிலும் என்ன செய்ய வேண்டும்? கடைபிடிக்க வேண்டும். வாழ்நாள் முழுவதிலும் என்ன செய்ய வேண்டும்? கடைபிடிக்க வேண்டும். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மற்றொரு இடத்திலே கூறுகின்றான், யா அய்யுஹர் ரசூலு, நபியை பார்த்து சொல்றான், நபியை நீங்க என்ன செய்யுங்க, இந்த மாதிரி செய்யுங்க, குலு மின் தய்யிபாத்தி, நீங்க என்ன செய்யுங்க, ஹலாலான விஷயத்தை என்ன செய்யுங்க, சாப்பிடுங்க. ஹலாலான விஷயத்தை சாப்பிடுறதுல என்ன செய்யுங்க, உங்களுடைய தோழர்களுக்கும் என்ன செய்யுங்க, கட்டளையிடுங்க. எதுக்காக என்பதாக பார்க்கும் பொழுது வஅமில சாலிஹா, நல்ல அமல் செய்யணும்னாக்க நீங்க என்ன செய்யுங்க, ஹலாலான உணவை சாப்பிடுங்க என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுறான். கணியத்துக்குரியவர்களே, முந்தைய ஆயத்துல நம்ம பார்க்கும் பொழுது ஹலாலான உணவை நம்ம சாப்பிட்டோம்னாக்க, ஹலாலான உணவுகளை நம்ம சாப்பிடக்கூடிய அந்த தருணத்துல நமக்கு என்ன சிந்தனை ஏற்படும் என்று சொன்னால், சிந்தனை ரீதியாக என்ன ஒரு சிந்தனை, என்ன ஒரு மாற்றம் ஏற்படும் என்று சொன்னால், நம்ம அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் என்ன செய்யும், ஏற்படும் நமக்கு. ஹலாலான உணவுகளை சாப்பிடக்கூடிய அந்த தருணத்துல நம்ம என்ன செய்வோம், நம்மளுடைய சிந்தனைகள்ல ஏற்படும், நம்ம அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதாக ஏற்படும். அதே போன்று அடுத்த ஆயத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், நம்ம ஹலாலான உணவுகளை சாப்பிடக்கூடிய அந்த தருணத்துல நம்ம என்ன செய்யணும்னா, நம்முடைய அமல்கள், நல்ல அமல்கள் என்ன செய்யப்படும், அதிகரிக்கப்படும். நம்ம என்ன செய்வோம், நல்ல அமல்கள் என்ன செய்வோம், அதிகமாக செய்வோம். இப்போ கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இன்றைய தினத்துல நம்மள்ட்ட வந்து பல நபர்கள் வந்து சொல்லக்கூடிய அந்த குறைகள் என்னென்ன, நகை என்னால என்ன செய்ய முடியாது, அஞ்சு நேர தொழுகை சரியான முறையில் பின்பற்ற முடியல, தொழுகை என்னால சரியான முறையில் என்ன செய்ய முடியல, தொழுக முடியல, எனக்கு ஏதோ ஒரு குறைவு ஏற்படுது, நான் தொழுகையில் என்ன செய்யறேன், கொஞ்சம் அசட்டுத்தனமாக இருக்கிறேன், எனக்கு தொழுகையின் மீது என்ன செய்யல, அந்த பயம் என்பதாக ஏற்படலை என்பதாக பல நபர்கள் சொல்றாங்க. பல நபர்கள்ட்ட அந்த குறையும் இருக்குது. அந்த குறைக்கான காரணம் என்ன என்பதாக பார்க்கும் பொழுது அவங்க என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, ஹலால் ஹராம் என்பதாக பேணவில்லை. ஹலாலான உணவு என்ன செய்யறதில்லை, அவங்க சாப்பிடுறது இல்லை. அதன் காரணமா அவங்களுடைய அந்த அமல்ல என்ன செய்யுது, தொய்வு ஏற்படுது. அதன் காரணமாக என்ன செய்யுது, அவங்களுடைய அமல்ல தொய்வு ஏற்படுது. ஆக இந்த ஹலாலான உணவுகளை நம்ம சாப்பிடக்கூடிய அந்த தருணத்துல அல்லாஹ் தஆலா என்ன செய்வான்னாக்கா, நமக்கு நல்ல அமல்கள் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை என்ன செய்வான், நமக்கு ஏற்படுத்துவான். நல்ல அமல்கள் செய்யணும்னு சொல்லி ஒரு ஆர்வத்தை என்ன செய்வான், அல்லாஹ் தஆலா ஏற்படுவான் ஏற்படுத்துவான். அதே போன்று கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உணவுகள்ல எதெல்லாம் நமக்கு ஹலாலா ஆக்கியிருக்கிறான், இந்த உணவுகள்ல எதெல்லாம் நமக்கு ஹலாலா ஆக்கியிருக்கிறான், எதெல்லாம் ஹராம் ஆக்கியிருக்கிறான் என்பதாக நம்ம என்ன செய்யணும், அதையும் தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஃபர்ஸ்ட் நமக்கு எதெல்லாம் ஹராம் என்பதாக பார்க்கும் பொழுது அல்லாஹ் தஆலா குர்ஆன் தன்னுடைய திருமறையில் என்ன செஞ்சிருக்கிறான், சொல்லியிருக்கின்றான், இன்னமா ஹர்ரம அலைக்குமுல் மைத்தத்து, அல்லாஹ் தஆலா அந்த உணவுகள்லாம் ஹராமாக்கப்பட்டதுல முதல் விஷயம் என்னன்னாக்கா மைத்தத், இறந்த பிராணி, இறந்து போன அந்த விலங்குகளை, இறந்து போன அந்த நம்ம நம்ம சாப்பிட்றதுக்கு நமக்கு அனுமதிக்க அனுமதிக்கப்பட்ட அந்த உயிரினங்களாக இருந்தாலும் சரி, நம்ம களிமா சொல்லாம அறுக்கப்பட் அறுக்கலை, அதுவா என்ன செஞ்சிருச்சு, நோய்வாய்ப்பட்டு இறந்து போச்சு, இல்லை வேற ஏதேனும் காரணத்தினால என்ன செஞ்சிருச்சு, இறந்து போயிருச்சுனாக்கா அந்த உணவு நம்ம என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. அதே போன்று வத்தம், அதாவது ரத்தம், ரத்தத்தை என்ன செய்யக்கூடாது, நம்ம சாப்பிடக்கூடாது. அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிருக்கிறான், ஹராமாக ஆக்கியிருக்கின்றான். அதுக்கப்புறமா அல்லாஹ் தஆலா வல்லஹ்மு ஹின்சீர், பன்றி கறி என்ன செஞ்சிருக்கிறான், நமக்கு வந்து ஹராமாக ஆக்கியிருக்கின்றான். அதே போன்று அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிருக்கிறான், அடுத்து சொல்றான் வாஹ்லி பிஹி பிகைரில்லா, அல்லாஹ் தஆலாவினுடைய பெயர் சொல்லாம அறுக்கப்பட்ட அந்த உயிரினங்கள், அல்லாஹ்வினுடைய பெயர் இல்லாம அறுக்கப்பட்ட அந்த உயிரினங்களை சாப்பிடுவது அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிருக்கான், தடை செஞ்சிருக்கான். ஆக சரீரத்தின் அடிப்படையில அல்லாஹ் தஆலா இதெல்லாம் தடை செஞ்சிருக்கான். அந்த நான்கு விஷயங்கள் என்ன செஞ்சிருக்கான், தடை செஞ்சிருக்கான். சரீரத்தின் அடிப்படையில பார்க்கும் பொழுது இந்த நான்கு விஷயங்கள் எதுக்காக தடை செய்யப்பட்டுச்சு என்பதாக பார்க்கும்பொழுது அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிருக்கான், பல விஷயங்கள் என்ன செஞ்சிருக்கான், இதுக்குள்ள தெரிஞ்சு வச்சிருக்கிறான். இது பல நபர்களுக்கு என்ன செய்யறதில்ல, சரீரத்தின் ரீதியாக புரிகிறதில்லை. சரி, அறிவியல் ஆராய்ச்சியில் என்ன செய்யறாங்க, இஸ்லாத்துல இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை எதுக்காக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல இந்த நான்கு விஷயத்துல தடை செஞ்சிருக்கிறான் என்பதாக அவங்க என்ன செய்யறாங்க, ஒரு ஆய்வு செய்யறாங்க. அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் என்ன செய்யறாங்க, இந்த நான்கு விஷயங்கள் எதுக்காக குர்ஆன்ல வந்து தடை செய்யப்பட்டிருக்குது என்பதாக அவங்க என்ன செய்யறாங்க, விளங்கிக் கொள்வதற்காக என்ன செய்யறாங்க, ஒரு ஆராய்ச்சி செய்யறாங்க. குர்ஆனை பொய்ப்பிக்கணும், குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கிறது பொய் என்பதாக நிரூபிக்கணும் என்பதற்காக என்ன செய்யறாங்க, ஆய்வு செய்யறாங்க. அந்த இதுல முதல்ல என்ன செஞ்சிருக்குது, இறந்த பிராணியை சாப்பிடுவது தடை செய்யப்பட்டிருக்குது. எதுக்காக இறந்த பிராணியை சாப்பிடக்கூடாது என்பதாக பார்க்கும் பொழுது, ஒரு மனிதனோ அல்லது ஒரு ஏதேனும் ஒரு உயிரினமோ இறந்து போயிருச்சுன்னு சொன்னாங்க, ஒரு மனிதனோ ஒரு உயிரினமோ இறந்து போயிருச்சுன்னு சொன்னாங்க, முதல்ல அது என்ன செய்யும்னாக்கா அதனுடைய உடம்பும் அதுல இருக்கக்கூடிய அந்த மாமிசமும் மணி அந்த உடம்புல இருக்கக்கூடிய அந்த ரத்தமும் என்ன செய்யும்னா ஒன்றோடு ஒன்று என்ன செஞ்சிடும், கலந்துரும். ஒன்றோடு ஒன்று என்ன செஞ்சிடும், கலந்துரும். அந்த கலக்கக்கூடிய அந்த தருணத்துல அந்த ரத்தம் இருக்குது பாத்தீங்களா, அந்த ரத்தத்துல என்னன்னாக்கா நம்மளுடைய உடம்புல இயற்கையாகவே அல்லாஹ் தஆலா படைச்சிருக்கக்கூடிய அந்த ரத்தத்துல என்ன செஞ்சிருக்கு, நோய்கள் என்பதாக இருக்கின்றது. உடம்புக்குள்ள இருக்கிற வரைக்கும் அது வந்து சுத்தம் தான். ஆனா உடம்பை விட்டு வெளியில வந்துருச்சுன்னா அது அசுத்தமாக மாறிடும். அப்ப அந்த ரத்தமும் மாமிசமும் ஒண்ணு சேர்றதுனால இறந்து போன அந்த பிராணிகள்ல இறந்து போன அந்த உயிரினத்துல ரத்தமும் என்னது மாமிசமும் ஒன்று சேர்ந்துறதுனால அந்த மாமிசத்தை நம்ம என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. அதுக்கடுத்து ரத்தம் எதற்காக அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிருக்கான், தடை செஞ்சிருக்கிறான். ரத்தத்தை எதுக்காக தடை செஞ்சிருக்கான் என்பதை பார்க்கும் பொழுது ஆராய்ச்சியாளர்கள் என்ன செய்யறாங்க, அந்த ரத்தம் சம்பந்தமாக ஆய்வு செய்யும் பொழுது மனிதனுடைய அந்த இதயம் சார்ந்த அந்த நோய்கள், மாரடைப்பாக இருக்கட்டும், ஹார்ட் அட்டாக்காக இருக்கட்டும், அது போன்ற மற்ற இதயம் சார்ந்த மற்ற நோய்கள் ஏற்படுவதற்கு காரணம் என்ன என்பதாக பார்க்கும் பொழுது இந்த ரத்தத்தை யார் அதிகமாக சாப்பிடுறாங்களோ, ரத்தம் சாப்பிடக்கூடிய பழக்கம் யார்கிட்ட இருக்குதோ அவங்களுக்கு என்ன செய்யும், இதயம் சார்ந்த நோய்கள் அதிகமாக வரும். அவங்களுடைய உடம்புல இன்னும் இது கிட்னி சார்ந்த நோய்கள் என்ன செய்யும், அவங்களுக்கு அதிகமாக ஏற்படும் என்பதாக ஆராய்ச்சியில் என்ன செய்யறாங்க, அவங்க கண்டுபிடிக்கிறாங்க.
ரத்தம் ரத்தம் என்ன செய்யுது? மனிதனுடைய உடம்புல பல வகையான நோய்களை ஏற்படுத்துவதற்கு ஒரு காரணமாக இருக்குது என்பதாக என்ன செய்யறாங்க, அந்த ஆய்வுல என்ன செய்யறாங்க, கண்டுபிடிக்கிறாங்க. அடுத்தபடியாக ஹின்சீருடைய கறியை எதுக்காக சாப்பிடக்கூடாது என்பதாக பார்க்கும்பொழுது கண்ணியத்திற்குரியவர்களே, ஆராய்ச்சியில் என்ன செய்யறாங்க, ஆய்வாளர்கள் என்ன செய்யறாங்க, இது சம்பந்தமாக ஆய்வு செய்யறாங்க. படைப்புகளிலே மிக மோசமான ஒரு படைப்பு என்னன்னு சொன்னாக்கா அது ஹின்சீர் தான், பன்றி தான். என்ன என்பதாக பார்க்கும்போது அந்த அந்த உயிரினத்துல சில கெட்ட குணங்கள் இருக்கின்றது. அந்த உயிரினத்துல சில கெட்ட குணங்கள் இருக்குது. அது என்ன அந்த அந்த குணங்கள் இருக்குது, அந்த குணம் எப்படிப்பட்ட குணம்னாக்கா வேற எந்த உயிரினத்திலும் அந்த மாதிரி குணங்கள் கிடையாது. வேற எந்த உயிரினத்திலும் அந்த குணங்கள் கிடையாது. அதே போன்று அந்த ஆய்வுல சொல்ல எழுதியிருக்கிறாங்க என்னன்னு சொன்னாக்க, ஒரு மனிதன் எந்த மாமிசத்தை சாப்பிட்றானோ, எந்த உயிரினத்தினுடைய மாமிசத்தை, எந்த உயிரினத்தினுடைய கறியை சாப்பிட்றானோ அதனுடைய தன்மை அந்த மனிதனிடத்துல என்ன செய்யப்படும், கண்டிப்பான முறையில் ஏற்படும். எந்த உயிரினத்தினுடைய கறியை மனிதன் சாப்பிடுகிறார்களோ அந்த உயிரினத்தினுடைய தன்மை என்ன செய்யும், அந்த மனிதன்ட்ட வந்து ஏற்படும். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது அந்த பன்றிட்ட இருக்கக்கூடிய அந்த கெட்ட குணங்கள், கெட்ட தன்மைகள் என்பதாக என்னென்ன விஷயம் என்பதாக பார்க்கும் பொழுது முதல் விஷயம் என்னன்னாக்கா, எந்த ஒரு பிராணியும் என்ன செய்யாதுனாக்கா தன்னுடைய மலத்தை என்ன செய்யாது, சாப்பிடாது. தன்னுடைய மலத்தை எந்த ஒரு பிராணியும் சாப்பிடாது. ஆனா என்ன செய்யும், ஹின்சீர் என்ப அந்த விலங்கு என்ன செய்யும், தன்னுடைய மலத்தை என்ன செய்யும், சாப்பிடும். தன்னுடைய மலத்தை சாப்பிடக்கூடிய அந்த உயிரினம் ஒரே ஒரு உயிரினம் என்னன்னு சொன்னாக்கா அது பன்றி தான். அதே போன்று தன்னுடைய துணை, தன்னுடைய ஜோடி, தன்னுடைய பெண் துணை இருக்கக்கூடிய அந்த பெண் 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 அந்த பன்றியை வந்து என்ன செய்யும்னாக்கா மற்ற ஆண் துணைகள் என்ன செய்யும், ஒன்று சேர்ந்து இருக்கிறத என்ன செய்யும், அந்த பன்றி பார்த்து ரசிக்கும். ரசிக்கக்கூடிய தன்மை அந்த பன்றிட்ட இருக்குது. வேற எந்த விலங்குட்டையும் சரி, வேற எந்த உயிரினத்திலையும் சரி இந்த தன்மை கிடையாது. தன்னுடைய துணை மற்ற ஆண்களோட சேர்ந்து இருக்கிறத பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு தன்மை எந்த ஒரு விலங்குட்டையும் கிடையாது. அதே போல எந்த ஒரு படைப்புலையும் கிடையாது. அந்த ஒரு கெட்ட தன்மை யார்கிட்ட இருக்குதுன்னு சொன்னாக்கா அந்த ஹின்சீர்ட்ட இருக்குது. மூணாவதாக அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிருக்கானாக்கா அந்த ஹின்சீருடைய உடம்புல நார் என்பதாக ஒரு புழு என்ன செஞ்சிருக்கான், படைச்சிருக்கான். அது என்ன செய்யும்னா எலும்புக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மஞ்சை மச்சை அப்படின்றக்கூடிய அந்த எலும்புக்குள்ள என்ன செய்யும், ஒளிஞ்சிருக்கும். அந்த யார் வந்து அந்த பன்றிக்கறியை அதிகமாக சாப்பிட்றாங்களோ அது என்ன செய்யும்னாக்கா அவங்களுடைய உடம்புக்குள்ள என்ன செஞ்சிடும், அவங்களுக்கே தெரியாம என்ன செஞ்சிடும், உள்ளுக்குள்ள போயிடும். அவங்களுக்கே தெரியாம என்ன செஞ்சிடும், அந்த புழு என்ன செஞ்சிடும், உள்ளுக்குள்ள போயிடும். அந்த புழுக்கு ஒரு தன்மை இருக்குது என்னன்னு சொன்னாக்கா அது எப்பேற்பட்ட நெருப்பாக இருந்தாலும் சரி, எவ்வளவு கொடுமையான நெருப்பாக இருந்தாலும் சரி, அது என்ன செய்யாது, அழியவே அழியாது. அதுக்கு அழியாத ஒரு தன்மை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், படைச்சிருக்கிறான். ஆனா அந்த புழு என்ன செய்யும்னாக்கா மனிதனுடைய உடம்புக்கு போகும். அந்த புழுவின் மூலமாக அந்த புழு யாருடைய உடம்புக்கு போகுதோ அவங்களுடைய குணங்கள் எப்படி மாறும்னாக்கா அந்த பன்றியினுடைய குணத்தை போன்று அவங்களுடைய குணம் என்ன செஞ்சிடும், மாறிடும்.
ஒரு ஹின்சீருடைய குணத்தை கூட என்ன செஞ்சிருவாங்க மனிதர்கள், என்ன செஞ்சிருவாங்க, மாறிடுவாங்க. அப்ப அந்த பழக்கத்தை அந்த அந்த கறியை யார் சாப்பிட்டு வராங்களோ அவங்களுடைய குணங்கள் எப்படி எப்படிப்பட்டதாக மாறிவிடும். இந்த ஹின்சீர்ட்ட இருக்கக்கூடிய அந்த தன்மைகள் அவங்களுடைய அவங்கள்ட்ட என்ன செஞ்சிடும் வந்துடும், அவங்கள்ட்ட என்ன செஞ்சிடும் வந்துடும். இப்ப அதிகமான முறையில பார்க்கும் பொழுது அமெரிக்கா, சைனாக்கு அடுத்து இப்ப இந்தியாவில் என்ன செய்றாங்க, அதிகமான மக்கள் என்ன செய்றாங்க, அதை விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப பார்த்தோம்னா அவங்களுடைய குணங்களை நம்ம கொஞ்சம் ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தோம்னாக்கா அவங்கள்ட்ட என்ன செய்யும், இதனுடைய தன்மைகள் கண்டிப்பான முறையில் என்ன செய்யும் அவங்கள்ட்ட இருக்கும். என்ன செய்யறாங்க, இந்த விஷயத்தை என்ன செய்யறாங்க, கண்டுபிடிக்கிறாங்க. இறுதியாக அவங்க என்ன செய்யறாங்க, அந்த குணம் மாறுது. அந்த குணம் மா எதனால மாறுது என்பதாக பார்க்கும் பொழுது ஒரு வரலாற்றில் என்ன செய்யறாங்க, ஒரு பதிவு செய்யறாங்க. ஒரு ஒரு ஆளின் என்ன செய்யறாங்க, தன்னுடைய குழந்தையை பத்தி ஒரு பெற்றோர் என்ன செய்யறாங்க, ஒரு குறை சொல்றாங்க. என்னன்னாக்க, என்னுடைய பிள்ளை என்ன செய்யறாங்க, என்னுடைய பிள்ளை கொஞ்ச நாள் என்ன செய்யுது, மதரசாக்கு போறதுக்கு என்ன செய்யுது, அடம் பிடிக்குது. மதரசாக்கு போறது என்ன செய்யறான், கொஞ்சம் நாள் என்ன செய்யறான், வெறுத்துக்கிட்டு இருக்கிறான். தொழுகைக்கு என்ன செய்ய மாட்டேங்கிறான், போக மாட்டான். பெற்றோருடைய பேச்சு என்ன செய்யறது இல்லை, கேட்கறது இல்லை என்பதாக பல குறைகள் என்ன செய்யறாங்க சொல்றாங்க. சொல்லி என்ன செய்யறாங்கனாக்கா அந்த ஆளுகிட்ட என்ன செய்யறாங்கனாக்கா, நீங்க என்ன செய்யுங்க, எப்படியாவது என்னுடைய பிள்ளையை என்ன செய்யுங்க, கண்டிச்சு என்ன செய்யுங்க, பழைய நிலைமைக்கு கொண்டு வாங்க என்பதாக என்ன செய்யறாங்கன்னு சொல்றாங்க பெற்றோர்கள் சொல்றாங்க. அப்ப அந்த ஆளும் என்ன செய்யறாருனாக்கா அந்த பெற்றோர்கிட்ட கேட்கறாங்க, உங்களுடைய பிள்ளை ஆஹ் ஏதாச்சும் இந்த ஒரு கொஞ்ச நாட்களாக ஏதாச்சும் வெளியில எங்கேயாச்சும் சாப்பிட்றதை நீங்க என்ன செய்றீங்க, பாக்குறீங்களா என்பதாக கேட்கிறாங்க. கேட்கக்கூடிய கேட்கக்கூடிய அந்த தருணத்துல அவங்களுடைய பெற்றோர்கள் சொல்றாங்க, என்னுடைய மகன் என்ன செய்வான், டெய்லி மதரசாவுக்கு வரக்கூடிய அந்த தருணத்துல ஏதாச்சும் வாங்கி சாப்பிடணும், காசு கொடுங்க என்பதாக என்ன செய்வான், வாங்கிட்டு வருவான். வாங்கிட்டு வரக்கூடிய வழியில என்ன செய்யும், அவங்க வந்து ஒரு மாமிச கடை, இறைச்சி கடை என்ன செய்யப்பட்டிருக்குது, போட்டிருக்குது. மதரசாக்கும் வீட்டுக்கும் இடையில என்ன செய்யுது, ஒரு மாமிச கடை, இறைச்சி கடை இருக்குது. அந்த கடையில என்ன செய்வானாக்கா, அவன் டெய்லி வரக்கூடிய அந்த தருணத்துல என்ன செய்வானாக்கா கறி வாங்கி சாப்பிடுவான். இந்த ஒரு வாரம் என்ன செய்யறான், அந்த விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கிறான் என்பதாக அவருடைய பெற்றோர்கள் சொல்றாங்க. சொல்லக்கூடிய அந்த தருணத்துல அந்த ஆலிம் என்ன செஞ்சுட்டாரு, கண்டுபிடிச்சிட்டாரு. இதுல எதனால இந்த பாதிப்பு ஏற்பட்டது என்பதை அந்த ஆலிம் என்ன செஞ்சுட்டாரு, கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடிச்சிட்டு அவங்களுடைய பெற்றோர்கிட்ட சொல்றாரு, நீங்க என்ன செய்யுங்க, உங்களுடைய பிள்ளைக்கு அந்த மாமிசத்தை சாப்பிடுறத, அந்த இறைச்சியை சாப்பிடுறத என்ன செய்யுங்க, முதல்ல நிப்பாட்டுங்க. அந்த இறைச்சியை சாப்பிட்றத முதல்ல நிப்பாட்டுங்க. நிப்பாட்டினதுக்கு அப்புறமா என்ன மாற்றம் ஏற்படுதுன்றதை வந்து இந்த சொல்லுங்கள் என்பதை என்ன செய்யறாங்க, என்ன செய்யறாங்க, அனுப்பிச்சிடுறாங்க, வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. அதே மாதிரி அந்த பெற்றோர்கள் என்ன செய்யறாங்க, அந்த குழந்தைக்கு அந்த இறைச்சி கடையில இருந்து இறைச்சி வாங்கி சாப்பிட்றத என்ன செய்யறாங்க, நிப்பாட்டுறாங்க. எப்படி அந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அந்த குழந்தை வந்து எப்படி அடம் பிடிச்சிச்சோ, நான் மனசாக்கே போக மாட்டேன் என்பதாக அடம் பிடிச்சிச்சோ, ஒரு நாற்பது நாளைக்கு அப்புறமா அந்த பிள்ளை வந்து என்ன செய்யுது, அவங்க அம்மாட்ட வந்து தானா வந்து கேட்குது, அம்மா நான் என்ன செய்யறேன், மதரசாக்கு போறேன், எனக்கு மதரசாக்கு போகணும்னு ஒரு ஆசையா இருக்குது, நான் என்ன செய்யறேன், மதரசாக்கு போறேன், எனக்கு தொழுகணுன்ற ஒரு ஆசை வந்து இருக்குது என்பதாக என்ன செய்யுது அந்த குழந்தை சொல்லுது. அப்ப கண்ணியத்திற்குரியவர்களை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அந்த குணம் என்பதை ஹலால் ஹராமை பேணாம நம்ம சாப்பிடக்கூடிய அந்த தருணத்துல நம்மளுடைய குணமும் என்ன செய்யும், இப்படி மா சரீரத்துக்கு மாற்றமாக நம்ம ஆக்கப்பட்டுரும். கலிமா சொல்லாத நபர்கிட்ட நம்ம இறைச்சி வாங்கக்கூடிய வாங்கி சாப்பிடக்கூடிய அந்த தருணத்துல நம்மளுடைய அமல்களையும் என்ன செய்யப்படும், தொய்வுகள் ஏற்படும்.
கலிமா சொல்லாத நம்மளுடைய க-, கடையில இருந்து நம்ம இறைச்சி வாங்கி சாப்பிடக்கூடிய தருணத்துல நம்மளுடைய அமல்கள் என்ன செய்வோம், குறைவுகள் ஏற்பட ஆரம்பிக்கும். ஒரு முறை இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து இமாம் அஹமது ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய வீட்டுக்கு என்ன செய்றாங்க, ஒரு நாள் என்ன செய்றாங்க, விருந்துக்கு போறாங்க. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி பத்தி என்ன செய்றாங்க, அவங்களுடைய மனைவிட்ட ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி வந்து என்ன செய்றாங்க, ரொம்ப பெருமையா பேசுறாங்க. இவர் வந்து மிகப்பெரிய ஒரு இறைநேசர், மிகப்பெரிய ஒரு இமாம். ஏழு வயதுல என்ன செஞ்சிருக்கிறாரு, குர்ஆன் முழுசா மனனம், மனனம் செஞ்சிருக்கிறாரு. பத்து வயசுல என்ன செஞ்சிருக்கிறாரு, முழு ஹதீஸ்களை மனனம் செஞ்சிருக்கிறாரு. இவர் மிகப்பெரிய ஒரு இறைநேசர் என்பதாக என்ன செய்றாங்க, தன்னுடைய மனைவிட்ட என்ன செய்றாங்க, பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. மனைவி என்ன செய்றாங்க, அவங்க, அவங்க மேல என்ன செய்றாங்க, ஒரு மரி-, மரியாதை என்ன செய்யுது அவங்களுக்கு ஏற்படுது. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க வந்து வர, வர வாரேன்னு சொல்லிட்டு இருந்த அந்த டயத்துக்கு என்ன செய்றாங்க, சரியான நேரத்துல என்ன செய்றாங்க, வீட்டுக்கு போயிடுறாங்க. போறப்ப என்ன செய்றாங்க, அவங்களுக்காக என்ன செய்றாங்க, விருந்துக்கு அவங்களுக்கு சாப்பாடுக்கு தேவையான விஷயங்களை என்ன செய்றாங்க, சூப்பரா விரிச்சு என்ன செய்றாங்க, எடுத்து வைக்கிறாங்க. எடுத்து வச்சோன்னே இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி என்ன செய்றாங்க, வீட்டுக்குள்ள நுழையிறாங்க. நுழைஞ்சோடனே என்ன செய்றாங்க, வேகமா போய் என்ன செய்றாங்க, அந்த சுப்ரால உட்கார்ந்து என்ன செய்றாங்க, அவங்களுக்கு உண்டான சாப்பாடு எல்லாத்தையுமே என்ன செய்றாங்க, போட்டு வச்சு சாப்பிடுறாங்க. பக்கத்துல இருக்கவங்களுக்கு வேணுமா வேணாமான்னு கேட்கல, எல்லாத்தையுமே என்ன செஞ்சுறாங்க, சாப்பிடுறாங்க. சாப்பிட்ட உடனே வீட்டுக்குள்ள இருந்த அந்த மனைவி என்ன செய்றாங்க, ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய மனைவி என்ன செய்றாங்க, பாக்குறாங்க. பார்த்து என்ன செய்றாங்க, அவங்களுடைய கணவர்கிட்ட சொல்றாங்க, என்ன மிகப்பெரிய ஒரு இமாம் சொன்னீங்க, என்ன இப்படி போட்டு சாப்பிட்டு இருக்கிறாரு? நபி அவங்க சொல்லியிருக்காங்கல்ல, மூணுல ஒரு வயிற்றுக்கு என்ன செய்யணும், சாப்பிடணும், ஒரு வயிறு கா-, காத்தாக இருக்கணும், ஒரு வயிறு ஒரு வயிறு என்ன செய்யணும், தண்ணி இருக்கணும் என்பதாக மூணு பகுதியாக பிரிக்க சொல்லியிருக்காங்களே, இவர் என்ன வயிறு முட்டை சாப்பிடுறாரு, இவர் வந்து உண்மையாவே நீங்க வந்து இவர் வந்து பெரிய இமாம் தானே என்பதாக என்ன செய்றாங்க, அவங்களுடைய மனைவி கேட்கிறாங்க. அவருடைய கணவர் என்ன செஞ்சுறாங்க, ஏதோ சொல்லி என்ன செஞ்சுறாங்க, சமாளிச்சிடறாங்க. சமாளிச்சுட்டு என்ன செய்றாங்க, படுக்கைக்காக என்ன செய்றாங்க, விரிப்பு விரிக்கிறாங்க. தூங்குறதுக்கு என்ன செய்றாங்க, விரிப்பு விரிச்சு வைக்கிறாங்க. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி என்ன செய்றாங்க, நேரா போறாங்க, படுத்து என்ன செஞ்சுறாங்க, கண்ணை மூடிடுறாங்க. படுத்து என்ன செஞ்சுறாங்க, கண்ணை மூடிடுறாங்க. அதே என்ன செய்றாங்க, அ-, இமாம் அஹமது ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய மனைவி என்ன செய்றாங்க, பார்த்துட்டு என்ன செய்றாங்க, அவங்கள்ட்ட சொல்றாங்க, என்ன பெரிய இமாம் சொன்னீங்க, நேரா போனா படுத்தா கண்ணை மூடிட்டாரு, என்ன சுன்னத்தெல்லாம் தொழுக மாட்டாரா, இரவு தொழுகெல்லாம் தொழுக மாட்டாரா என்பதா என்ன செய்றாங்க, அவருடைய கண-, அவங்களுடைய கணவர்கிட்ட என்ன செய்றாங்க, கேட்கிறாங்க. இறுதியாக என்ன செய்யுது, சுபூடைய நேரம் வருது, ஃபஜருக்கு என்ன செய்றாங்க, பாங்க சொல்றாங்க. பாங்க சொன்னோன்னே என்ன செய்யறாருனாக்க, நேரா எந்திரிச்சு நேரா என்ன செஞ்சுறாரு, பள்ளிக்கு போறாரு. ஒண்ணு செய்யல, ஒண்ணு செய்யாம என்ன செஞ்சுறாரு, நேரா பள்ளிக்கு போய் தொழுதுறாரு. தொழுதுனே இந்த விஷயத்தை என்ன செய்யறாங்க, மனைவி அவங்க வந்து தன்னுடைய கணவர்கிட்ட சொல்றாங்க. அவருக்கு என்ன செய்யுது, மிகப்பெரிய ஒரு குழப்பம் ஏற்படுது. என்னன்னா, அது மிகப்பெரிய ஒரு இமாமா இருக்கிறாரு, இவருக்கு வந்து சில மாற்றமான விஷயங்கள் ஏற்படுது, சில மாற்றமான நிகழ்வுகள் அவர் வந்து என்ன செஞ்சிருக்காரு, இன்னைக்கு செஞ்சிருக்கிறாரு, என்ன காரணம் என்பதாக அவருக்கு என்ன செய்து உள்ளுக்குள்ள வந்து என்ன செய்து ஒரு ஆர்வம் ஏற்படுது, கேட்கலாமா வேணாமா, கேட்கலாமா வேணாமா என்பதாக அவருக்கு ஒரு தேட்டம் ஏற்படுது. இறுதியாக என்ன செய்றாங்க, தொழுது முடிஞ்சதுக்கு அப்புறமா இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி வராங்க. வந்தோடனே அவங்கள்ட்ட போய் சொல்றாங்க, பேசுறாங்க.
நான் என்ன செஞ்சிருக்கேன் உங்கள்கிட்ட வந்து இப்போ இன்னைக்கு நான் என்ன செஞ்சிருக்கேன் உங்கள்கிட்ட சில மாற்றமான ஒரு விஷயங்களை என்ன செஞ்சிருக்கேன் பார்த்துருக்கிறேன். சில மாற்றமான நிகழ்வுகள் என்ன செஞ்சிருக்கேன் உங்கள்கிட்ட நடந்திருக்குது. இதுக்கு காரணம் என்ன என்பதை கேட்கும் பொழுது இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, நான் முதல்ல உங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே உங்களுடைய அந்த முசல்லா அந்த சுஃப்ராவை என்ன செஞ்சேன் பார்த்தேன், உணவு வைக்கக்கூடிய அந்த இடத்தை பார்த்தேன். உங்களை வீட்டில் இருக்கக்கூடிய அந்த உணவு இருக்கின்றதே அது பரக்கத் பொருந்திய ஒரு உணவாக இருந்துச்சு, பரக்கத்திலேருந்து ஒரு உணவாக இருந்துச்சு. அந்த உணவை மிச்சம் வைக்கிறது எனக்கு வந்து பிடிக்கல. நான் என்ன செய்யணும், முழுசா சாப்பிடணுன்ற ஒரு தேட்டம் எனக்கு ஏற்பட்டுச்சு. அதனால என்ன என்ன செஞ்சேன், என்னுடைய வயிறு நிரம்ப என்ன செஞ்சேன், நான் சாப்பிட்டேன் என்பதாக சொல்றாங்க. சொல்லும்போது அகமது ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, நபி அவங்க சொல்லியிருக்காங்களே, மூன்றாவது ஒரு பகுதி சாப்பாடும் ஒரு பகுதி தண்ணியும் ஒரு பகுதி காத்தும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்களே, நீங்க ஹதீஸுக்கு மாற்றமாக சுன்னத்துக்கு மாற்றமாக செய்றீங்களே, என்ன காரணம் என்பதாக கேட்கிறாங்க. கேட்கக்கூடிய தருணத்துல என்ன செய்றாங்க, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அதுக்கு பதில் சொல்றாங்க. நபி அவங்க வந்து என்ன செஞ்சிருக்காங்க, இந்த மாதிரி செய்யறது சிறந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. வயிறு நிரம்ப சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லல. ஒரு முறை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செய்வாங்க, கடுமையான பசியில இருப்பாங்க. அப்ப நபி அவங்களுடைய வீட்டுக்கு என்ன செய்வாங்க, வருவாங்க. நபி அவங்க என்ன செய்வாங்க, ஒரு கிண்ணத்துல என்ன செய்வாங்க, பால் கொடுப்பாங்க. பால் குடிக்க பால் கொடுக்குறப்ப அபூ ஹுரைரா என்ன செய்வாங்க, குடிப்பாங்க. குடிச்சிட்டு நபி அவங்க மறுபடியும் சொல்லுவாங்க, இஷ்ரப் என்பதாக சொல்லுவாங்க. மறுபடியும் குடிப்பாங்க, மறுபடியும் சொல்லுவாங்க இஷ்ரப். மூன்றாவது முறையும் குடிப்பாங்க. வயிறு நிரம்ப குடிச்சிருவாங்க, வயிறு நிரம்ப குடிச்சிருவாங்க. அப்ப வயிறு நிரம்ப குடிக்கிறது என்பது வயிறு நிரம்ப சாப்பிடு சாப்பிடுவது என்பது தடை கிடையாது. வயிறு நிரம்ப என்ன செய்யலாம், சாப்பிடலாம் என்பதாக இந்த ஹதீஸ் என்ன செய்யறாங்க, அவங்க ஆதாரம் காட்டுறாங்க. வயிறு நிரம்ப சாப்பிடுறதுக்கு அனுமதி இருக்குது என்பதாக என்ன செய்யறாங்க, ஆதாரம் காட்டுறாங்க. இரண்டாவதாக நீங்க இரண்டாவது நடந்த நிகழ்வு கேட்கிறாங்க, நீங்க என்ன செஞ்சீங்க, நேரா போனீங்க, சுன்னத்து நஃபில் எதுவுமே தொழுகல, நேரா போய் என்ன செஞ்சீங்க, படுக்கையில படுத்துட்டீங்களே, படுத்து என்ன செஞ்சீங்க, கண்ணு மூடிட்டீங்க, என்ன காரணம் என்பதாக கேட்கிறாங்க. நான் என்ன செஞ்சேன், நேரா போய் என்ன செஞ்சேன், படுக்கையில படுத்தேன், கண்ணை மூடினேன். ஆனா நான் என்ன செய்யல, தூங்கல. நான் என்ன செய்யல, தூங்கல. நபி அவங்க சொல்லியிருக்கிறாங்க, அமல்களை காட்டிலும் இல்முக்கு இல்மினுடைய சிறப்பு அதிகமாக இருக்கின்றது. ஒரு தனிப்பட்ட முறையில் நான் இன்ஃபிராதியான முறையில் அமல் செய்கிறேன், அதை காட்டிலும் இல்மை கத்துக்கிறது இருக்கின்றதே, அந்த அமலை காட்டிலும் சிறந்தது என்பதால் நபி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நான் என்ன செஞ்சேன், நேரா போய் படுக்கையில படுத்தேன். ஒரு ஒரு சம்பவம் இருக்குது, ஒரு ஹதீஸ் இருக்குது. அந்த ஹதீஸின் சம்பந்தமாக நான் என்ன செஞ்சேன், இருநூறு மசாயில்களை என்ன செஞ்சேன், நான் ஆய்வு செஞ்சேன். எதன் காரணமாக எனக்கு அந்த ஆய்வு செய்யக்கூடிய ஆற்றல் கிடைச்சிச்சுன்னு சொன்னாக்க, உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஹலாலான உணவை சாப்பிட்டதின் மூலமாக என்ன செஞ்சுச்சு, எனக்கு அவ்வளவு பெரிய ஆற்றல் கிடைச்சிச்சு. ஒரு ஹதீஸை கொண்டு இருநூறு மசாயில் நான் என்ன செஞ்சேன், இன்னைக்கு ஒரு நாள் இரவுல மட்டும் நான் என்ன செஞ்சேன், ஆய்வு செஞ்சேன் என்பதாக சொல்றாங்க. அது என்ன மசாயில் என்பதாக பார்க்கும்பொழுது, ஒரு சின்ன பையன், நபி உங்க காலத்துல ஒரு சின்ன பையன் என்ன செஞ்சிருப்பானாக்கா, ஒரு சின்ன குருவி என்ன செஞ்சிருப்பான், ஒரு ஒரு பறவை என்ன செஞ்சிருப்பான், வளர்த்துருப்பான். அந்த பறவை என்ன செஞ்சிருக்கும்னா திடீர்னு என்ன செஞ்சிருக்கும், இறந்து போயிருக்கும். நபி அந்த குழந்தை என்ன செஞ்சுட்டு இருக்கும், அழுதுட்டு இருக்கும். அழுது இருக்கக்கூடிய அந்த தருணத்துல நபி அவங்க என்ன செய்வாங்க, அந்த குழந்தை இருக்கக்கூடிய அந்த பகுதி நோக்கி வருவாங்க. அந்த குழந்தையினுடைய பேர் வந்து உமேர்.
நபி அவங்க என்ன செய்வாங்க, அந்த குழந்தைய பார்த்து சொல்லுவாங்க, உமேர் உமேர் என்பதாக என்ன செய்வாங்க, அடுக்கு மொழியில என்ன செய்வாங்க, நபி அவங்க அந்த குழந்தைய பார்த்து என்ன செய்வாங்க, பேசுவாங்க. பேசிட்டு என்ன செய்வாங்க, அந்த குழந்தைய சிரிக்க வைக்கிறதுக்காக என்ன செய்வாங்க, சில விஷயங்கள் என்ன செய்வாங்க, அந்த குழந்தைக்கு சிரிப்பு காட்டுவதற்காக சில விஷயங்களை சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா அந்த நபி அவங்க சொல்லுவாங்க, உனக்கு என்ன செய்யும், இதை காட்டிலும் ஒரு சிறந்த ஒரு பறவை கிடைக்கும் என்பதாக சொல்லிட்டு வருவாங்க. அப்ப இந்த ஹதீஸின் மூலமாக என்ன செஞ்சிருக்குது, அடுக்கு மொழியில கவிதை மொழியாக பேசுவது சரியத்துல அனுமதிக்கப்பட்டிருக்குது என்பதாக என்ன செஞ்சிருக்கேன், நான் ஒரு மசாயில கண்டுபிடிச்சிருக்கிறேன். அதே போல இஸ்லாத்துல பறவைகள் வளர்ப்பதற்கு அனுமதி இருக்குது என்பதாக என்ன செஞ்சிருக்குது, ஒரு மசாயில் என்ன செஞ்சிருக்கு, எனக்கு இன்னைக்கு நைட்டு மட்டும் கிடைச்சிருக்குது இந்த ஒரு ஹதீஸின் மூலமாக. அதே போல ஒரு சிறு ஒரு ஒரு நபர் ஒரு கவலையில இருக்கிறாரு, ஒரு துன்பத்துல இருக்கிறாரு, அவர் சிரிக்க வைப்பதற்காக நகைச்சுவையாக பேசுவது சரியத்துல அனுமதி இருக்கு அனுமதி இருக்குது என்பதாக நான் என்ன செஞ்சிருக்கேன், கண்டுபிடிச்சிருக்கிறேன். இந்த ஒரு இந்த ஒரு ஹதீஸின் மூலமாக எனக்கு என்ன செஞ்சிருக்கு, கிடைச்சிருக்கு என்பதாக இருநூறு மசாயில்களை என்ன செய்யறாங்க, நேர அடிக்கடிக்கு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்ப நான் நான் என்ன செய்யல, நைட்டு வந்து படுத்தேன், ஆனா நான் என்ன செய்யல, தூங்கலை என்பதாக என்ன செய்யறாங்க சொல்றாங்க. அது தூங்காததன் காரணமாக தான் நான் என்ன செஞ்சேன், காலையில ஃபஜருக்கு பாங்கு சொன்னோடனே என்ன செஞ்சேன், நேரா என்ன செஞ்சேன், தொழுகைக்கு போயிட்டேன், எனக்கு ஒழுங்கு முறியலை என்பதா என்ன செய்யறாங்க சொல்றாங்க. அப்ப கண்ணியத்திற்குரியவர்களே, கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். ஒரு ஹலாலான உணவை கொண்டு, ஒரு ஹலாலான ஒரு உணவை சாப்பிட்டதின் மூலமாக இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு வந்து எவ்வளவு பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சு. நம்ம சாதாரணமா நினைச்சுட்டு இருக்கோம், ஹலால் ஹலால்னா ஹலாலால என்ன ஆக போகுது, ஹராமான உணவுகளால என்ன ஆக போகுது என்பதாக நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்முடைய அமல்களில் குறைவு ஏற்படுவதற்கு காரணம் என்ன என்பதாக பார்க்கும் பொழுது, நம்ம ஹராமான உணவுகள் சாப்பிட்டு சாப்பிட்டிருந்தோம்னாக்கா அதனால என்ன செய்யும், நம்மளுடைய அமல்களை குறைவு ஏற்படும், நம்மளுடைய அமல்களில் பலகீனம் ஏற்படும். ஹராம் ஹராமான உணவுகளை விட்டு நம்ம தவிர்த்து ஹலாலான உணவுகளை சாப்பிடும் பொழுது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிருக்கான், குர்ஆன்ல சொல்லியிருக்கான், வஷ்குர் இல்லா, என்னை நினைவு கூறுவதற்காக, என்னை துதிப்பதற்காக, என்னை பற்றி சிந்திப்பதற்காக என்ன செஞ்சிருக்கேன், நீங்க என்ன செய்யுங்க, ஹலாலான உணவுகளை சாப்பிடுங்க. அதே போல நீங்க ஹலாலான உணவுகளை சாப்பிடுங்க. அந்த ஹலாலான உணவுகளை சாப்பிடுவதன் மூலமாக என்ன செய்வீங்க, நல்ல அமல்கள் என்ன செய்யும், உங்கள்கிட்ட அதிகமாக ஆகும். நல்ல அமல்கள் என்ன செய்வீங்க, செய்வீங்க. அதனால நீங்க என்ன செய்யுங்க, ஹலாலான உணவுகளை சாப்பிடுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறான். ஆ கண்ணியத்திற்குரியவர்களே, நம்ம ஹலாலான உணவுகளை சாப்பிடக்கூடிய அந்த தருணத்துல நம்முடைய அமல்கள் என்ன செய்யும், இன்னும் அதிகமாக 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 என்ன செஞ்சுட்டு இருக்கும், ஆகிக்கிட்டே இருக்கும், உயர்ந்து கொண்டே இருக்கும். நம்மளுடைய அமல்களை உயர்வு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நம்ம ஹராமான உணவுகளை சாப்பிடக்கூடிய அந்த தருணத்துல நம்முடைய அமல்கள் என்ன செய்யும், இருக்க இருக்க என்ன செய்யும், தொய்வுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும், பலவீனமாக ஆகிக்கொண்டே இருக்கும். ஆ கண்ணியத்திற்குரியவர்களே, ஹலாலான உணவுகளை சாப்பிடக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஹலாலின்படி வாழக்கூடிய தௌஃபீக்கையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழுகாதவங்க தொழுது கொள்ளுங்க.